ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் அதிவிரைவில் தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மன்மத காமினி தேவதையை ஏவல் விடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பூஜை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த மன்மத காமினி தேவதை அப்படிங்கிறத வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பிரயோகப்படுத்துவாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வசிய வேலையில் ரொம்ப அற்புதமாக, ரொம்ப அதிவேகத்தில், மிக விரைவில் பலன் தரக்கூடிய வகையில் இதை வந்து செய்து தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தேவதை இது. இது வந்து பிரிஞ்சு போன கணவன் அல்லது மனைவி, இப்போ வேறு எதனாவது வந்து வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை வேறு ஏதாவது இந்த கள்ளக்காதல் இந்த மாதிரியான இருந்தாலும் மீண்டும் அதிலிருந்து என்னென்னு கேட்டிங்கன்னா முறுபாடு பண்ணி இவங்களை தேடி வர வைக்கக்கூடிய அற்புத ஆற்றல் கொண்டது தான் அந்த மன்மத காமினிங்கிற தேவதை. இதை வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த வட மாநிலங்களில் தான் ரொம்ப அதிகமாக வந்து இந்த மன்மத காமினி தேவதை ஏவல் பிரயோகத்தை அதிகமாக பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரியான முறைகள்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறையா நபர்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறனால, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் பிரிஞ்சு போயிட்டார், மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, நாங்களும் என்னென்னமோ செய்து பார்க்குறோம், ஆனால் வந்து திரும்பி வந்த பாடு இல்லை சாமி, இதுக்கு எதனாவது முறைகள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறனால நான் இந்த பூஜை முறையை வந்து உங்களுக்கு நான் வெளிப்படையாக சொல்கிறேன். சரிங்களா? சரி, இந்த பூஜை எப்போ பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, கிரகண நேரங்களில் நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் செய்யணும்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியே தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஆற்றங்கரை ஓரமாக, அப்படி இல்லைன்னா இந்த குளம், ஏரி, இந்த மாதிரியான கரை, இந்த மாதிரியான குளங்களுக்கு அந்த கரையோரமாக நீங்கள் அமர்ந்து பீடம் அமைச்சு நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த தென்னங்கீத்து இருக்கு இல்லைங்களா, தென்னங்கீத்தை எடுத்து பாடை குச்சி வச்சு நல்லா ஒரு 2க்கு 3 அளவில், சரிங்களா, பாடை மாதிரி நீங்கள் பின்னிக்கணும். பின்னிக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து அந்த ஆற்றங்கரை ஓரமாக நல்லா சுத்தம் பண்ணி அந்த இடத்துல வந்து வாசனை திரவியங்கள் வந்து அதிக அளவில் தெளித்து விட்டுக்கணும். நல்லா வாசனையாக இருக்கணும் அந்த இடம். வாசனை திரவியங்களை அதிக அளவில் தெளித்து விட்டுட்டு முறையாக அந்த இடத்துல வந்துட்டு இதை வந்து வச்சு முறையாக அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்துக்கு மையத்தினுடைய மையப்பகுதியில் என்ன வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு கருங்கோழியினுடைய முட்டை. அது வந்து சாதாரணமாக வந்து கடைகளிலே விற்பாங்க. அதை நீங்கள் வந்து காசு கொடுத்து வாங்கிக்கலாம். கருங்கோழியினுடைய முட்டை வச்சு அந்த கருங்கோழியினுடைய முட்டையில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சம்மந்தப்பட்ட நபரோட பேர், யார் உங்களை வந்து தேடி வரணுமோ, இப்போ உங்களுடைய மனைவி தேடி வரணும்னா இன்னார் மகள் இன்னார், இல்லைன்னா உங்களுடைய கணவன் தேடி வரணும்னா இன்னார் மகன் இன்னார் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட பேரை வந்து குறிப்பிட்டு அதை வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த இயந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வச்சிடணும். வச்சுட்டு முறையாக அதற்குண்டான படையெல்லாம் நம்ம போட்டுட்டு காராம்பூசி நெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கிட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மன்மத காமினி தேவதை மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இப்போ கிரகண நேரங்களில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இந்த கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். இல்லை இந்த மூன்றாம் முறை நாளன்னைக்கு நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் முறையாக வந்து என்ன கேட்டிங்கன்னா, பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து மந்திர உச்சாடனங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செஞ்சு பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த முட்டை இருக்கு இல்லைங்களா, இதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த முச்சந்தி அப்படி இல்லைன்னா நல்லா பழமையான ஆலமரம், ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து குழி தோண்டி அதற்குள்ளே 5 விதமான வாசனை மலர்கள், 5 விதமான வாசனை திரவியங்களை உள்ளுக்குள்ளே ஊற்றி அதற்குள்ளே வந்து இந்த முட்டையை வந்து உள்ளே வச்சிடணும். உள்ளே வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக வந்து ஒரு படையல் மாதிரி போட்டுட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துடணும். வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்திலேயே பிரிஞ்சு போனால் உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ மிக விரைவில் அவங்களாம் மனம் திருந்தி தேடி வரதை நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பிரயோக முறைன்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒரு சிலருக்குலாம் வந்து இந்த பூஜை செய்ய செய்யவே வந்து பிரிஞ்சு போனவங்க மீண்டும் வந்த இதெல்லாம் இருக்குது. இப்போ அதற்காக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பூஜையை வந்து நிறுத்திடக்கூடாது. இதை வந்து முறையாக வந்து இதற்குண்டான சடங்குகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் நீங்கள் இந்த பூஜையை வந்து முறையாக நீங்கள் வந்து நிறுத்தணும். சரிங்களா? அதனால் இதை வந்து முறையாக தக்குன்னு குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்டு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.